பெரியார் திருநங்கைகளை குறித்து என்ன சொன்னார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கதான் செய்யுது. ஏன்னா நான் பெரியார் விருது வாங்கும் பொழுதே அந்த கேள்வியை முன் வச்சேன், பெரியார் திருநங்கைகளோ திருநம்பிகளையோ குறித்து என்ன பதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அழகா அதை ஒரு அழகா கூடிட்டாங்க. அதாவது எல்லாத்தையும் ஒருத்தரே பேச முடியுமானா இல்லை. ஆனா அந்த கருத்தியலை எடுத்துட்டு நம்ம மேற்கொண்டு முன்னாடி நம்ம சில விஷயங்களை செய்ய முடியும். ஸோ அந்த வகையில தான் திருநங்கை திருநம்பிகளுடைய விடுதலைக்கு அது ரொம்ப உபயோகமா இருந்திருக்கு அப்படின்ட்டு. அதே போல மாலதி மைத்ரியோடைய தோழியோட இன்னொரு ரொம்ப அருமையான கருத்து, நம்ம சொன்ன மாதிரி போலி பெண்ணியவாதிகள், போலி முற்போக்கு எழுத்தாளர்கள், சிந்தனைவாதிகள், அதை நான் அங்கீகரிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான போலிகளுடைய மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நானும் அதுல கொஞ்சம் நிறையா பாதிக்கப்பட்டதுனால சொல்றேன். பொதுவா என்னன்னா நம்ம என்ன எழுதுறோமோ, எழுதுறதுக்கோ நம்ம பேசுறதுக்கோ அதோட சேர்ந்து அந்த இதோட நம்ம வாழ்றோமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆனா அப்படி பார்த்தா எனக்கு தெரிந்து பெரிய அளவுக்கு அந்த மாதிரி பேசுக்கும் எழுத்துக்கும் வாழ்வியலுக்கும் தொடர்பில்லாததான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த வகையில இன்றைக்கு வந்து இன்னைக்கு என்ன பேசணுமோ ரொம்ப அழகா, என்ன சமூகத்துக்கு தேவையோ ரொம்ப அழகா கட்டமைத்த தனிச்சொல் அந்த அமைப்புக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அது உண்மையிலுமே ஒரு பெரிய விஷயம்தான். ஓகே, எப்படி வந்து பெரியாரிசம் வந்து திருநங்கைகளுடைய வாழ்வியலுக்கு பயன்பட்டது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு விஷயம் இங்க இருக்குது அப்படின்னு தோழியும் சொன்னாங்க. அது ரொம்ப குறிப்பா சொல்ல போனா நம்ம பெயருக்கு பின்னாடி இருக்கிற வாள், அது எந்த வாள்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வாள் இங்க இல்லாததுக்கு காரணம் பெரியாரா இருக்கிறார் அப்படின்றத நம்ம அதை பெருமையோட சொல்லிக்கலாம். நீங்க தமிழ்நாட்டை தாண்டி மற்ற எந்த ஊருக்கு போனாலும் உங்க பின்னாடி, உங்க பேருக்கு பின்னாடி ஒரு பேர் ஒட்டி இருக்கும். ஸோ அந்த பெயர் இல்லாத ஒரு விஷயம்தான் இன்றைக்கு திருநங்கைகளோட விடுதலைக்கு ரொம்ப முக்கியமா இருந்தது. அந்த வகையில பெரியார் கருத்துக்களை ரொம்ப ஆழமா உள்வாங்கி அதை தன்னுடைய வாழ்க்கையில வாழ்வியலா கொண்டு அதை செயல்படுத்தின நம்முடைய மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்குவேன் இந்த நேரத்துல. ஏன்னா அவருடைய அந்த முற்போக்கு சிந்தனையோ இல்லை அவருடைய அந்த பெரியாரை வாழ்வியலாக வாழ்ந்த நிலையோ இன்னைக்கு இல்லை அப்படின்னா இது சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா கேள்விதான். ஏன்னா முத முதல்ல இந்தியா முழுக்க திருநங்கைகள் ஒடுக்கப்பட்ட இல்லை விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய இல்லைன்னா கேலி பண்ணப்பட்ட நிலைமையில முதன் முதல்ல அவர் திருநங்கைகளுக்கான ஒரு வாரியம் அமைச்சது பெரிய நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் தான். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் ஏன் அந்த இடத்த நோக்கி அவர் நகர்ந்தாரு, ஏன் அப்படி ஒரு நெருக்கடி அவருக்கு இருந்தது அப்படின்னா நம்மளுடைய மாலதி மைத்திரி சொன்னதுதான். திருநங்கைகள் தங்களுடைய சுயமான விடுதலைக்காக அவங்க வந்து பாடுபட்டாங்க. என்னன்னா இந்த விடுதலை நமக்கு வேணும், இல்லைன்னா இந்த சமூகம் இன்னொன்னு ஒடுக்கிடும். எப்படி நம்ம பெண் விடுதலை பேசுறோம், பெண் விடுதலையை வந்து யாரோ ஒருத்தர் பெண் விடுதலையை வந்து செய்யணும் அப்படின்றது எதுவுமே இல்லை. சுயமாக ஒவ்வொரு பெண்ணும் அதை எழுந்தாலே அதை பெண் விடுதலைக்கு தான் சமம். அப்போ அந்த சுய எழுச்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது திருநங்கைகள் மத்தியில இருந்தது. அந்த எழுச்சி இந்த அரசை நோக்கி வந்து ஒரு பெரிய வற்புறுத்தலை வந்து ஏற்படுத்துச்சு. ஆமா, நீங்க பண்ணியே ஆகணும் அப்படின்ற அந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டது. அதனாலதான் அன்னைக்கு வந்து திருநங்கை நலவாரியம் அப்படின்னு அமைச்சாங்க. அதை தொடர்ந்து என்னன்னா தமிழகத்துல மிகப்பெரிய எழுச்சி, திருநங்கைகள் வந்து பல்வேறு நிலைகள்ல பெரிய எழுச்சியா எழுந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டம் வந்து நம்ம 2000ல இருந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 24 வருஷம் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது தமிழகத்துல அப்படின்னு சொல்லலாம். அந்த போராட்டம் என்னவா இருந்ததுன்னா, முதல்ல சமூக விடுதலை அப்படின்றதுல சுயமா இந்த சமூகத்துக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுக்க முதல்ல தங்களுக்கான ஒருங்கிணைப்பை வந்து திருநங்கைகள் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல குறிப்பா என்னன்னா அமைப்புகளா திரள ஆரம்பிச்சாங்க. அதுதானே அவர் சொல்றாங்க, பெரியார் சொன்னது அவர்தான், ஒரு விடுதலையை நீங்க நோக்கி நகரும் போது ஒருமித்த குரலா இருக்கணும். அந்த ஒருமித்த குரலா இருக்கிறதுக்காக திருநங்கை கட்டமைச்சாங்க. அப்ப 2000ல இருந்து 2004-5 வரைக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு திருநங்கைகளுடைய அமைப்புகள் வந்து தமிழகத்தில் கட்டமைக்கப்பட்டது. அதற்கப்புறம் அவங்க கேட்ட முதல் உரிமை என்னன்னா எனக்கு ஓட்டுரிமை. ஸோ அம்பேத்கருடைய ஒரு வார்த்தை இருக்கும், நம்ம அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்காத எந்த சமூகம் பெருசா முன்னேறாதுன்னு அவருடைய வார்த்தை இருக்கும். ஸோ அந்த வகையில அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்கணும்னா அரசியல நான் பங்கெடுக்கணும். அப்ப அந்த அரசியல்ல பங்கெடுக்கணும் அப்படின்னா எனக்கு அரசியல்ல ஒரு ஓட்டுரிமை வேணும் அப்படின்னு. ஸோ அந்த குரல் எங்க இருந்து வந்ததுன்னா இந்தியால நம்ம தமிழகத்துல இருந்து தான் வந்தது. 2004ல நானும் வழக்கறிஞர் ரஜினியோ, தலித் தோழமை வழக்கறிஞர் ரஜினியோ இந்த வழக்கை வந்து தொடுத்தோம். அப்ப என்னன்னா அந்த ஒரு அரசியல் விடுதலைக்கான ஒரு முதல் படி இங்க இருந்து தான் நம்ம தொடங்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அரசியல் விடுதலை இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தா என்ன பாக்குறேன்னா ஒரு ஒருங்கிணைப்பு. ஏன்னா நான் மட்டுமே போராடக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு பெண்ணுக்கான விடுதலை இல்லைன்னா ஒரு சாதிய விடுதலை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவர்கள் மட்டுமே போராடாம ஒரு ஒருங்கிணைந்த குரல் வேணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய அமைப்புகளோட நிறைய இயக்கங்களோட வந்து தோழமைகளா வந்து இணைந்து வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அதோடைய பெரிய அழுத்தம் என்ன இருந்ததுன்னா 2007ஆம் ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய பேரணி வந்து முத முதல்ல தமிழகத்தில் நடந்தது. ஸோ அந்த பேரணி இந்த அரசை வந்து கொஞ்சம் அசைச்சு பார்த்தது. அது வழியாகத்தான் அந்த திருநங்கையருடைய நல வாரியம் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஸோ அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு இயல்பாகவே விடுதலை உணர்வு அப்படின்றது இருந்தது. அந்த விடுதலை உணர்வை ஊட்டினதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது பெரியாருடைய அந்த சிந்தனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து நம்ம இன்பார்ன்னு சொல்லுவோம். ஸோ வந்து மற்ற சமூகங்கள் மற்ற சமூகங்களுடைய எழுச்சி இருக்கும்போது, முன்னேற்றம் இருக்கும்போது நான் ஏன் முன்னேறக்கூடாது அப்படின்ற அந்த கேள்வியை வந்து எழுப்புனது வந்து அந்த பெரியார் சிந்தனை தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒண்ணு மிக முக்கியமான கட்டமா நான் பார்க்கிறேன். இன்னொன்னு வந்து இந்த விடுதலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்னும் முக்கியமான ஒண்ணு உங்களுக்கு கல்வி. ஏன்னா உங்களுடைய கல்வி இல்லை அப்படின்னா வந்து அதை வந்து கல்வினா அது வந்து ஏட்டுக்கல்வி மட்டும் கிடையாது, அது நம்ம வாசிப்பா கூட இருக்கலாம். அந்த வாசிப்போ ஏட்டுக்கல்வியோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த சமூகம் இயல்பாக ஏமாத்திவிடும். உங்களுக்கு வந்து மூடநம்பிக்கையை வளர்க்கும். அந்த மூடநம்பிக்கை மூலமா நீ இது பண்ணுனாதான் நல்லா இருப்பேன்னு சொல்லும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த சமூகம் வந்து எதிர்கொண்டது. ஸோ அந்த வகையில என்னன்னா இந்த மூடநம்பிக்கைக்கு எதிராக இல்லைன்னா வந்து இந்த கல்விக்கு கல்விக்கு வந்து அடுத்த கட்டமா எடுத்து வைக்கணும்னு சொல்லும் போதுதான் இந்த நலவாரியம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா வந்து கல்விக்கான விடுதலை ஆரம்பிச்சது. ஸோ அதோட தொடர்ச்சியா தான் இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு வந்து திருநங்கையோட கல்விக்கு ஒரு மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இப்ப சமீபமா நடந்த நலவாரி கூட்டத்துல கூட திருநங்கைகளுக்கான கிட்டத்தட்ட 109 கல்லூரிகள்ல நம்ம இலவசமா படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு அரசு ஆணையை வந்து அவங்க வந்து கொடுத்திருக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான நகர்வுன்னு பார்க்கலாம். ஏன்னா மற்ற மாநிலங்கள் வந்து ஜாதியையும் மதத்தையும் அடையாளமா வச்சு பண்ணும் பொழுது இன்றைக்கு இருக்கிற அந்த அரசு, பெரியார் வழி வந்த அரசு வந்து கல்வியை வந்து முக்கியம் பண்ணிட்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கு நடந்த அந்த நலவாரி கூட்டத்தோட இந்த தடவை நடந்த நலவாரி கூட்டத்துல அதிகபட்சமாக கல்விக்கான வாய்ப்பை வந்து முன்னெடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல இன்னும் ரொம்ப முக்கியமான நகர்வா நம்ம பாக்குறது என்னன்னா, உங்களுக்கு தெரியும், அந்த திராவிட அரசு வந்து பெரியார் சிந்தனையோட தான் இருக்குது. அவங்க வந்து நர்த்தகி நடராஜ் அப்படின்னு ஒரு திருநங்கையை வந்து பிளானிங் கமிஷன்ல போட்டாங்க. அதாவது ஒரு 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 இந்த மாநிலத்தோடைய இந்த கொள்கையை கட்டமைக்கிற இடத்துல ஒரு திருநங்கையை வந்து இருத்துனது, இருப்பை வச்சது அப்படின்றது ஒரு பெரிய நகர்வு தான். அது வேற எந்த மாநிலத்துக்கும் இல்லாத நகர்வு. ஸோ இந்த மாதிரி நகர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த சமூகத்தோட விடுதலைக்கு வந்து ரொம்ப முக்கியமா இருந்தது. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய திருநங்கைகள் வந்து தன்னோட உரிமைக்காக வந்து வந்து நீதிமன்ற படிகளை ஏறினது சம்பவம் வந்து தமிழகத்தில் தான் அதிகமா இருக்குது. பிரித்திகா யாசினியாக அந்த காவல்துறை அதிகாரியா இருக்கலாம். அதை தொடர்ந்து வந்து பல்வேறு திருநங்கை மருத்துவர்கள் இன்னைக்கு பணியாற்றி இருக்கிறாங்க பல்வேறு இடங்கள்ல. திருநங்கையர் கலைஞர்கள் இருக்கிறாங்க, திருநங்கைகள் பல்வேறு துறைகள் இருக்கிறாங்க, காவல்துறை, மருத்துவத்துறையில, அதே போல போக்குவரத்து பணிகள்ல இருக்கிறாங்க. இப்படி எல்லா துறைகளும், எழுத்தாளர் துறைகள்ல, ஊடகத்துறையில இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து கடை இருக்கிறதுக்கோ பாலியல் தொழிலுக்கோ வந்து தள்ளப்படலை, எனக்கான இடத்தை இருப்பை நான் வந்து பண்றேன்னு சொல்லிட்டு அந்த இதை கொடுத்தது வந்து இந்த சிந்தனை தான் நம்ம வந்து மறுக்கவே முடியாது. ஸோ அந்த சிந்தனை வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆயிருக்குது, அதனால வீச்சு வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு வரக்கூடிய இளம் திருநங்கைகள் பல பேர் வந்து கல்வியை முன்னாடி எடுக்கிறாங்க. இப்ப கூட வந்து திருவள்ளூர்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கிறோம். திருவள்ளூர்ல சுய தொழிலுக்கான வேலைகளை கிட்டத்தட்ட ஒரு 15 திருநங்கைகள் எடுத்து இப்ப ரொம்ப அழகா தங்களுடைய புதிய தொழில்ல புதிய பாணியில வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது இந்த பொதுவாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, பழமைவாதம் இல்ல பழமை கட்டமைப்புல இருந்து அதுல இருந்து மீட்டு கொண்டு வர்றது இல்ல மீள் பண்றது அப்படின்னு. ஸோ அந்த வகையில அந்த விஷயத்தையும் அது தெரிந்தோ தெரியாமலோ பெரியார்ட்ட இருந்து உள்வாங்கி திருநங்கைகள் வந்து ஒரு புதிய மீள்வதற்கான ஒரு இருப்பை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் தமிழ்நாடு தான் ஒரு பயனியர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க வந்து இந்தியாவில எந்த ஸ்டேட்ல போனாலும் இவ்வளவு பெரிய ரீச் இருக்குமான்னு தெரியாது. அதே போல இந்த அரசுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு நன்றி என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்ப இந்த பாலியல் மாறுபாடு வந்து குடும்பத்துக்கு தெரியுது, எப்ப வந்து இந்த பல்வேறு திருநங்கைகளோ திருநம்பிகளோ வீட்டை விட்டு வெளியில வராங்க அப்படின்னா அந்த 13 14 வயசுல. ஸோ அந்த இடத்துலதான் வந்து தடுமாற்றம் இருக்குது, அந்த பருவ வயதுல இருக்குது, வளரும் பருவத்துல இருக்குது, அதை புரிந்து கொள்ளாத சூழல் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சமச்சீர் கல்வி 2011ஆம் ஆண்டு கொண்டு வரும் பொழுதே சமச்சீர் கல்வி வரும் பொழுதே அந்த சமச்சீர் கல்வியில திருநங்கை குறித்த பாடத்திட்டத்தை ஒரு அமைத்த அரசு அப்படின்னு சொல்லலாம். அப்ப வந்து முத்தமிழ் டாக்டர் கலைஞர் ஐயா வந்து முதலமைச்சராக இருந்தார். அது ஒரு பெரிய நகர்வு. ஏன்னா பள்ளியோடைய பாடத்திட்டத்துல 9வது பாடத்திட்டத்துல திருநங்கையரோ திருநம்பிகளோ குறித்த தரவுகள் இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய செய்தி. அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கிற அந்த கல்விக் கொள்கைக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நர்த்தகி நடராஜ் அவருடைய வாழ்க்கை பாடத்தை, வித்யாவுடைய ரேவதி அக்காவுடைய வாழ்க்கை பாடங்கள், அவங்களுடைய நூல்களை வந்து இன்றைக்கு பல்வேறு மாணவர்கள் படிக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. என்னோட நூல்களும் சில கல்லூரிகள்ல பாடத்திட்டமா இருக்குது. ஸோ இப்படி வந்து படிக்கிற இடங்கள்ல படிக்கிற மாணவர்கள் மத்தியிலேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், மாற்றம் அங்கிருந்து தான் உருவாகணும் அப்படின்ற ஒரு பெரிய நிகழ்வை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுலாம் ஒரு முக்கியமான நகர்வா இருக்குது. ஸோ இதுல வந்து முழுமையா திருநங்கைகள் எல்லாருக்குமே பெரியாரை தெரியுமா, இல்லைன்னா பெரியாரை உள்வாங்கியிருக்கிறாங்களா அப்படின்னா அது பெரிய கேள்விதான். அது நான் உட்பட எல்லாருக்குமே அந்த கேள்விதான். ஆனா அந்த கருத்தியல் வந்து இங்க வந்து பரவி இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம், சமூக நீதின்னு நம்ம பேசுறோம், சமூக நீதி பேசியிருக்கிறோம், சமத்துவம் பண்ணியிருக்கிறோம். அப்ப என்ன ஏன் சமூக எனக்கு சமூக நீதி இல்லையா, எனக்கு சமத்துவம் இல்லையா, அந்த கேள்வியில இருந்துதான் இன்ற விடுதலை பிறந்திருக்குன்னு சொல்லலாம். எவ்வளவு தூரம் அவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி பெரியாரை படித்திருப்பாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருந்திருக்குது. பெண் விடுதலை நீங்க பேசுறீங்க, பெண்ணுக்கான வந்து இல்லைன்னா வந்து சமத்துவம் பேசுறீங்க, விளிம்பு நிலை மக்களுக்கான சமத்துவம் பேசுறீங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசும் பொழுது அப்ப நான் அதுல இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேள்வியில இருந்து ஒரு பெரிய வீச்சா வந்ததுதான் இன்றைக்கு இருக்க இந்த மிகப்பெரிய விடுதலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில தமிழகம் ஒரு பயனியர் ஸ்டேட்டா நம்ம வந்து பார்க்கலாம். அதுல நிறைய விஷயங்கள் உள்வாங்கிக்குது. ஆனா இது போதுமா அப்படின்னு கேட்டா இல்லை, இன்னும் போக வேண்டிய தூரங்கள் ரொம்ப இதா இருக்குது. ஏன்னா நம்ம முன்னாடி இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருந்துட்டு இருக்குது. இங்கே வந்து மத ரீதியாகவும் சாதிய ரீதியாகவும் இல்லைன்னா பாலின வர்க்க ரீதியாகவும் மிகப்பெரிய வந்து நம்ம முன்னாடி அச்சுறுத்தல் இருக்குது. நம்ம எவ்வளவு தூரம் முன்னாடி போனோமோ அவ்வளவு தூரம் நம்மளை பின்னாடி இருக்கக்கூடிய செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதெல்லாம் இருக்குது. அப்ப இதுக்குள்ள மறுபடியும் திருநங்கைகளையோ இல்லை விளிம்பு நிலை மக்களையோ நம்ம வந்து ஒரு சராசரியா அவங்க எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு இடத்தை வந்து அவங்களுக்கான இடத்தை வேறொருத்தர் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்குது. ஸோ அதுல இருந்து நம்ம மாறணும் அப்படின்னா இன்னும் நிறைய இந்த மாதிரியான கூட்டங்கள் நடக்கணும், நிறைய நம்ம அதுல பேச வேண்டியது இருக்குது, அதுக்கான போக வேண்டியது இருக்குது. ஆனா இதுல நாம் பார்த்த மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோழர் அழகிய அருமையாக சொன்ன ஒரு வார்த்தை தான், போலி முற்போக்கு சிந்தனையாளர்களும் இல்லைன்னா வந்து ஒரு லாபி வந்து இங்க இருக்குது, இவர்கள் தான் வரணும், இவர்கள் தான் இருக்கணும்ன்ற ஒரு லாபி வந்து இங்க இருக்குது. ஏன்னா நான் அதை ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 20 வருஷத்துக்கு மேல அதில் இருக்கிறதுனால நான் பார்க்குறேன். பெரும்பாலான நிகழ்வுகள்ல ஒரு குறிப்பிட்ட அமைப்புகளே இருக்கிறது, குறிப்பிட்ட ஆட்களே இருக்கிறது. அதே போல அரசோட நிகழ்வுகள்ல குறிப்பிட்ட மக்கள் கலந்துக்கிறது, அதுல திருநங்கைகளை புறக்கணிக்கிறதோ, திருநங்கைகளை புறக்கணிக்கிறதோ, விளிம்பு நிலையில புறக்கணிக்கிறதோ, இல்லைன்னா ஜாதியம் ரீதியாக கட்டமைக்கிறதோ, இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சிகள்ல வந்து இடம் தராம இருக்கிறது, அதுலயும் ஒரு ஒடுக்குமுறை வந்து நாங்க நிகழ்த்துறது, இந்த மாதிரியான படங்கள், திரைப்படங்கள், ஊடகங்கள்லயோ இல்லைன்னா திரைப்படங்கள்லயோ வந்து இந்த இன்னும் அந்த மக்களை கொச்சையா காட்டுறது, இந்த மாதிரியான ஒரு பெரிய லாபி வந்து இங்க இருக்குது. அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா அதுல வந்து பல்வேறு இயக்கங்கள் அதை செயல்படுது. எனக்கு தெரிந்த நபர்கள் தான் இதுக்குள்ளெல்லாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை வந்து கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. அதை எதிர்த்து தான் பல வருஷமா நாம் போராடிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் புத்தக கண்காட்சிக்கு போகும்போது ஒரு இடம் வேணும்னு சொல்றதுக்கு அவ்வளவு போராட வேண்டியது இருக்குது, ஒரு மேடை வேணுன்றதுக்காக போராட வேண்டியது இருக்கு. புத்தக கண்காட்சியில பேசுறதுக்கு திருநங்கைகளை கூப்பிடுங்க, ஒரு சிலரையே ஒருத்தரையே நீங்க திருப்பி திருப்பி கூப்பிடாதீங்கன்னு சொல்றது, அந்த லாபி நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. அதே போல அரசு நிகழ்ச்சிகளையோ அரசாங்க நிகழ்ச்சிகளையோ திரும்ப திரும்ப வந்து புறக்கணிப்பு பண்றதுன்னு இருக்குது. அது ஆண்களுக்கான இடமா மட்டும் இருக்குது, பெண்களை இரண்டாம் பட்சம் பார்க்கறது, திருநங்கையை திருநம்பிகளை சுத்தமா பார்க்காம இருக்கிறது, இப்படி பல்வேறு சூழல் இருக்குது. அப்ப இதையெல்லாம் எதிர்த்து நம்ம போராடணும். நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளவு பெரிய சமூக மாற்றம் நிகழ்ந்திருக்குது, பெரியார் கொள்கைகளை எல்லாரும் அந்த முழுமையா கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னா, நான் ஓப்பனா சொல்ல போனா என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையாக யார் இங்க கோச்சிட்டாலும் சரி அப்படிலாம் பெருசா கடைபிடிக்கல. அது வந்து ஒரு போலி முகமூடி அதோட அணிஞ்சுக்கிட்டு தான் மற்ற வேலைகளை பார்க்கறாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த வகையில இன்னும் வந்து நிறைய சிந்தனை இதுக்கு தேவைப்படுது, நிறைய போராட்டங்கள் தேவைப்படுது. அந்த போராட்டங்களோட அடிப்படையில இங்க நிறைய அமைப்புகள் வந்து இணைந்து செயல்படுத்த வேண்டியது இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உரையை முடிக்கிறேன். கேள்விகள் இருந்தா கேட்கலாம். நன்றி, வணக்கம்.